நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வாக்காளர் சரிபார்க்கிறதாக ஏற்கனவே பல முறை இந்த இதை மாதிரி கூட்டம் போட்டிருக்கோம். இன்னைக்கு வந்து முக்கியமான எதுக்காக அந்த அந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கு என்றால், கழக மாவட்ட செயலாளர் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கணேசராஜா சீனியர் கணேசராஜா அவர்களுக்கும் மற்றும் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் ஒன்றிய கழக செயலாளருக்கும் பகுதி கழக செயலாளருக்கும் இந்த பூத்து சம்பந்தப்பட்ட ஒரு பூத்துக்கு ஒன்பது பேர் நம்ம நியமிச்சிருக்கோம். அனைவருக்கும் ஒன்பது பேருக்கும் அது வட்ட செயலாளர், கிளைக்கழக செயலாளர், பிரதானி மாவட்ட செயலாளர் அனைவருக்கும் மாவட்ட கழக சார்பாக நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த தேர்தல் வந்து அதிமுகவுக்கு வாழ்வா சாவாங்கிற தேர்தல் என்பதை எல்லாரும் அதிமுக தொண்டர் ஒன்றரை கோடி தொண்டர்களும் மனசுக்குள்ள வச்சுக்கணும். ஏன்னா சண்டாளன் கருணாநிதி ஆட்சிக்கு வந்தாச்சு. ஆட்சிக்கு வந்து நாலரை வருஷம் அடித்த கொள்ள கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இப்பவே சொல்றாங்க, அன்னைக்கு ஸ்டாலின் வந்தாரு, முக்கடல்ல போய் நைட்டு தங்கினாரு அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. தங்கினாருன்னா சும்மா தங்கலை, ஒரு தொகுதிக்கு என்ன அமௌண்ட் எவ்வளோ தொகை கொடுக்கணுமோ அவ்வளோ தொகையா மருமகன்ட்ட கொடுத்துட்டு போயாச்சு. ஏன் சொல்றோம் அப்படின்னா, இந்த தேர்தலை பொறுத்த மட்டுக்கும் திமுகவுக்கு வாழ்வா சாவாங்கிற தேர்தல் அல்ல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலை தங்க தலைவர் பொதுச்செயலாளர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட இயக்கம். அன்னைக்கு கருணாநிதி என்னதான் சொன்னாலும் உங்களுக்கு தெரியும். எம்ஜிஆருங்கிற மனிதன், புனித மனிதர். இயக்கத்தை ஆரம்பிக்கின்ற போது, ஒரு நடிகர் இயக்கத்தை ஆரம்பிக்கின்ற போது நடிகர் தான் சந்தானம் கருணாநிதி, கோமாளி தான், மலையாளி தான். அதெல்லாம் தாண்டி என் தங்க தலைவர் பொதுச்செயலாளர் தமிழ்நாட்டில் பதினோரு ஆண்டுகள் அமெரிக்காவிலிருந்து வெற்றி பெற்ற தலைவன், தமிழ்நாட்டில் ஒரே தலைவன் பொதுச்செயலாளர் எம்ஜிஆர் என்பதை உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டு, இன்னைக்கு வந்து காலையில சாயங்காலம் கூட்டத்துக்கு அந்தந்த பகுதியில பகுதி செயலாளர்கள் அந்த பூத்துக்கு நியமிக்கப்பட்ட ஒன்பது பேர் கண்டிப்பா போகணும் அப்படின்னு சொல்லி எல்லா மாவட்ட செயலாளர் காலையில் எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி சொன்னாப்புல. ஆனால் இன்னைக்கு பார்த்தோம்னா முக்கியமாக ஒவ்வொரு ஒரு பூத்துக்கு ஒன்பது பேர் போட்டோம். சில பகுதியில் இருபது பேர் தான் போயிருக்காங்க, சில பகுதியில் முப்பது பேர் போயிருக்காங்க. ஆனால் பாளையங்கோட்டையில் ஏகப்பட்ட பேர் வந்தாங்கன்னு சொல்லி எங்களுக்கு தகவல். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த இயக்கம் வந்து சாதாரண இயக்கம் அல்ல. ஐம்பத்தி மூணு வருஷம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கப்பட்ட இயக்கம். இந்திய அரசியல் வரலாற்றுல ஐம்பத்தி மூணு வருஷம் நடிகர் கட்சி ஆரம்பிச்சு ஐம்பத்தி மூணு வருஷம், என் தலைவர் முப்பத்தி நாலு வருஷம் ஆச்சு. இன்னைக்கு புனித கடவுள் வல்லல்னு சொல்லக்கூடிய ஒரே மாமனிதர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்பதை சொல்ல கடமைப்பட்டு. காந்தியை நம்ம தாத்தா தான் சொல்லுவோம், நேரு மாமா தான் சொல்லுவோம். இந்தியா அரசியல் தலைவர்களை யாரும் வல்லல்னு சொன்ன ஒரே தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்பதை சொல்ல கடமைப்பட்டு. எம்ஜிஆருடைய வரலாறு நம்ம நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அது இருக்கும்போது நமக்கு அவ்வளோ தெரியல.
கஷ்டப்பட்டு அவர் கண் பார்வையில கஷ்டப்பட்டாலே கூப்பிட்டு அவர் பணத்துல எதுவுமே கிடையாதான். அப்படி பிச்சு ரெண்டா பிச்சு தான் கொடுப்பாராம். நோ நம்மளும் நோட்டை நாக்கு போட்டு எண்ணுவோம். என் தலைவர் எவ்வளவு சங்கடப்பட்டாரோ அவ்வளவு சங்கடத்துக்கும் அதான் கருணாநிதி சட்டமன்றத்தில் கேட்ட தலைவர் முதலமைச்சர் ஆன உடனே என்ன கேட்டாரு? சத்துணவு திட்டத்துக்கு முதல் கையெழுத்து போட்ட உடனே கருணாநிதி கேட்டார், நீங்க தமிழ்நாட்டோட குழந்தையெல்லாம் பிச்சை எடுக்க வச்சுட்டீங்க அப்படின்னு கேட்டு வந்த கருணாநிதி கருணாநிதி கேட்ட கேள்விக்கு என் தலைவன் மக்கள் தலைவன் சொன்ன வார்த்தை, நீங்க பசிய சொல்லால் சொல்லால் கேள்விப்பட்டிருக்கிய, பசியை நான் அனுபவிச்சவன் சொன்ன தலைவன் முதலமைச்சர் பிரச்சனை இருக்காது என்பதை சொல்ல கடமைப்பட்டிருக்கு. ஏன் எதுக்கு முப்பது வருஷம் முப்பத்தொரு வருஷம் நம்ம நீங்க ஆட்சி பண்ணியிருக்கோம்னா சாதாரண விஷயம் கிடையாது, சாதாரண விஷயம் கிடையாது. தமிழ்நாட்டு அரசியல்ல முப்பத்தோரு வருஷம் ஆட்சி பண்ண ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை சொல்ல கடமைப்பட்டிருக்கு. முக்கியமான தேர்தல். எல்லாரும் எல்லாத்துக்கும் அந்த உணர்வு எங்களுக்கு மட்டும் இல்ல உங்களுக்கும். இன்னைக்கு மூணு மாசம் சங்கலிங்கம் மாவட்ட அமைச்சர் பேசும்போது சொன்னாப்புல, மூணு மாசம் தான், நாலு வருஷம் கஷ்டப்பட்டோம், இன்னும் திமுக ஆட்சிக்கு வரப்போது இல்லை. ஏன்னா அதையும் சொல்றேன், நம்ம வேலை பார்த்தே தீர்வு மாற்றுக்கிறது கிடையாது. மக்களை நம்ம பார்க்கும்போது சொல்றாங்க, ஐயா அடுத்தாலும் நீங்க தான். நம்ம கேட்கல, அவங்களே சொல்றாங்க, ஐயா நீங்க தான். கோயில சாமி கும்பிட்டு வெளியே வந்து ஐயா சொல்றாங்க, சண்டாவே எப்போ போய் தொலைவான் தெரியல தலைவா அப்படிங்க. ஏன் சொல்றோம் அப்படின்னா, அந்த சந்தர்ப்பத்தை அதிமுக தொண்டர்கள் ஒவ்வொருவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வந்து ஐடி விங்குன்னு ஒரு அமைப்பு, அவங்க நம்மளை பார்க்காங்க, அது ரொம்ப முக்கியம். பொதுச் செயலாளர்கிட்ட போய் சொல்றாங்க, இவங்க வேலையை செய்யல அப்படின்னு அவங்க போய் சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகிட்டு இருக்கு. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த அமைப்பு வந்து ஐடி விங் வந்து நம்ம நம்மளோட இருந்தாலும் நம்ம என்னென்ன வேலை செய்யறோம் அப்படின்னு நம்மளை கண்காணிக்கிறதுக்காக பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர், கழக பொதுச் செயலாளர், ஐடி விங் நம்மளோட சேர்த்து வேலை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன செய்யறாங்களோ அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஐடி விங் வந்து நம்மளை பார்த்துட்டு இருக்காங்க. நேற்று கூட தலைமை கழகத்தில் நடந்த கூட்டத்துல சில மாவட்டங்களை வேலை செய்யல அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. சில மாவட்டங்கள் வேலை செய்யறாங்க, சில மாவட்டங்கள் வேலை செய்யலன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி நம்ம மேல எந்த குற்றச்சாட்டும் யாரும் சொல்லக்கூடாது. இந்த பகுதிக்கு போனேன், இந்த பூத்துக்கு போனேன், ஒன்பது பேர் ஏழு பேர் வந்தாங்க அப்படின்னு வரும் காலங்கள்ல நமக்கு இந்த ஒரு மாசம் டைம் கொடுத்துருக்காங்க, ஒரு மாசம் டைம் கொடுத்துருக்காங்க. புதிய வாக்குகளை சேர்க்கலாம், அதே போல ரெண்டு வாக்கு இருந்தா கழிக்கலாம், இறந்தவனை கழிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இது வரைக்கும் எத்தனை தேர்தல் நம்ம சந்திச்சிருக்கோம். இந்த மாதிரி தே ஒரு தேர்தல் நம்ம சந்திக்க சந்திக்கல. வீடு வீடா வாராங்க. அந்த சந்தர்ப்பத்தை எந்த வேலை இருந்தாலும் சரி, பூத்து கமிட்டி ஒன்பது பேர் நம்ம நியமிச்சிருக்கோம். திமுக ஏகப்பட்டவர் இன்னைக்கு வந்திருக்காங்கன்னு தகவல். திமுக அந்த பூத்து கமிட்டி ஒன்பது பேர் போட்டிருக்காங்க. திமுக சார்பாக வந்தவங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. நம்ம கட்சியில குறையாதான் வந்திருக்காங்க ஒரு தகவல். ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த மாதிரி பத்திரிகையெல்லாம் எழுதுவாங்க, அதிமுக சோர்ந்து போனாங்க, அதிமுக எதுக்காகவும் பணத்துக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் அல்ல என்பதை உங்களை நான் சொல்ல மாறி மாறி சொல்ல கடமைப்படுது. எம்ஜிஆருக்காக, என் தங்கத்தலை சிங்கத்தலை மாண்புமிகு அம்மாக்காக இந்த இயக்கத்தில் நாம் பணியாற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டு வரக்கூடிய தேர்தலில் அதிமுக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வெற்றி பெறும். அந்த எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வருவதை கொம்பாதி கொம்பன் யாராலும் தடுக்க முடியாது என்பதை கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த மாவட்ட கழகத்துக்கு நன்றி, வணக்கம்.